ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக அப்போஸ்தல நடபடிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம். நான் வாசிக்கிறேன் அதனுடைய ஒரு பகுதியை. தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். இப்பொழுதும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தாவீதை குறித்த சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நல்லவர். ஆண்டவர் இப்படி சொல்ல காரணம் என்ன? இந்த வார்த்தைகளை நீங்க தனித்தனியா படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக ஆண்டவர் உங்களோடு பேச முடியும், இடைப்பட முடியும். என் இருதயத்திற்கு ஏற்றவன். ஆண்டவர் சொல்ற ரெண்டு விஷயம். ஒன்று, என் இருதயத்திற்கு ஏற்றவன். இன்னொன்று, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான். ஏன் இதை ஆண்டவர் சொல்லணும்? அதுதான் அந்த செய்தியினுடைய கருப்பொருள். ஏன் ஆண்டவர் தாவீதை குறித்து இந்த ரெண்டு விஷயங்களை சொல்றார்? என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை அவன் செய்வான் என்று சொல்ல காரணம். மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். தாவீதை குறித்த மனிதர்களுடைய பார்வை, அவன் ஒரு வீரன், துணிச்சல்காரன், ஒரு மேய்ப்பன். மேய்ப்பனாக இருந்தாலும் தன்னுடைய ஆடுகளை காப்பாற்றுவதற்காக சிங்கத்தை கரடியை கொன்றவன். இப்படியெல்லாம் அவனை குறித்து நிறைய சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வை ரொம்ப நுட்பமானது. ஆண்டவர் அழகா சொல்றார். அவனை பெருசாலாம் ஒன்றும் அப்ரிஷியேட் பண்ணலை. எப்படி சொல்றார் பாருங்க, என் இருதயத்திற்கு ஏற்றவன். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. இரண்டாவது, எனக்கு சித்தமானவைகளை அவன் செய்வான். அவனுடைய லைஃப் அப்படிதான் இருந்துச்சு. அதனாலதான் ஆண்டவர் அதை சொல்றார். மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு முன்பாய் வைக்க விரும்புகிறேன். இந்த மூன்றையும் நம்ம பார்க்கும்போது சவுல், தாவீது இந்த ரெண்டு பேரை வச்சு பார்ப்போம். ஏன்னா சவுலுக்கு அப்புறம் தான் கர்த்தர் தாவீதை ராஜாவாக கொண்டு வருகிறார். சவுலை தள்ளுகிறார், தாவீதை அந்த இடத்துல ராஜாவாக ஏற்படுத்துகிறார். கர்த்தர் நல்லவர். மூன்று காரியம். முதலாவது, ஆண்டவர் தாவீதை குறித்து இப்படி சொல்ல காரணம் அபிஷேகத்தில் வித்தியாசம். பாருங்க, இந்த எல்லா வேத பகுதிகளையும் சொல்லுவதற்கு எனக்கு நேரம் இல்லை இந்த வீடியோல. நீங்கள் அதை படித்துக்கொள்ள உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சவுல் எப்படி அபிஷேகம் பண்ணப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல தாவீது எப்படி அபிஷேகம் பண்ணப்படுகிறான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப நான் இதுக்குள்ள போக விரும்பல, நீங்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். சவுல் அபிஷேகம் பண்ணப்படுவது, இருவரும் அபிஷேகம் பண்ணப்படுவது சாமுவேலை கொண்டுதான். கர்த்தர் சாமுவேலை வச்சுதான் அபிஷேகம் பண்றார் இந்த ரெண்டு பேருக்கும். ஆனா அதுல வித்தியாசம் இருக்கிறது. சவுல் அபிஷேகம் பண்ணப்படும் போது தைல குப்பி என்கிற பதம் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தைல குப்பியின் மூலம் அதை குப்பியை எடுத்து அதிலிருந்து தான் அங்கே சவுல் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஆனால் தாவீதை அபிஷேகம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கொம்பை தைலத்தால் நிரப்பு. கொம்பு சவுலுக்கு தைல குப்பி, தைல குப்பி மனிதர்களால் உண்டாக்கப்படுவது. ஆனால் கொம்பு என்பது ஆண்டவரால் உருவாக்கப்படுகிற ஒரு காரியம். கொம்பு என்பது ஒரு நிலைப்பு தன்மைக்கு உதாரணமாக பைபிள் சொல்லுகிறது. ஒரு நிரந்தரமான ஒன்றாக வேதாகமம் சொல்லுகிறது. இருவருக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இந்த ரெண்டு பேரையும் அபிஷேகம் பண்ணும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தைகளை நீங்க அந்த அதிகாரங்களை படிச்சு பாருங்க. சவுல அபிஷேகம் பண்ணும்போது சாமுவேல் ஆண்டவர் சொல்றார், என் சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அவனை அபிஷேகம் பண்ண. ஆனால் தாவீதை குறித்து சொல்லும் போது எனக்காக அவனை அபிஷேகம் பண்ண. கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய அபிஷேகத்தில் இருக்கிற வித்தியாசம், எல்லாருக்குள்ளும் அபிஷேகம் இருக்கிறது. ஆனால் இந்த அபிஷேகம் சற்று வித்தியாசமான, எனக்காக அபிஷேகம் பண்ண. ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அபிஷேகம் பெற்றிருக்கலாம். இந்த உலகத்தில் வாழ்வதற்காக, நல்வாழ்க்கை வாழ்வதற்காக உங்களுக்கான அந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் கர்த்தருக்காக. நீங்க ஒருவேளை ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தின் வழியாக கர்த்தர் நடத்தினால் நீங்க ஊழியத்துக்கு வாங்க. கர்த்தருக்காக நீங்க வருவீர்களானால் நிச்சயமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். நிலைப்புத்தன்மை வாய்ந்த அந்த அபிஷேகம் தாவீதை வளர்த்தது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்காக நீங்கள் நிற்க, வாலிப பிள்ளைகள், பெரியவர்கள் கூட இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருக்காக நான் வரணும் அப்படின்னு உங்களை நீங்க எப்போ அர்ப்பணிக்கிறீர்களோ உங்கள் ஊழியர்கள் மூலமாக நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுவீர்கள். அவங்க உங்க தலையில கை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. கர்த்தருக்காக இந்த குடும்பம், கர்த்தருக்காக இந்த நபர், கர்த்தருக்காக இந்த பிள்ளை. அப்போ உங்களை குறித்து ஆண்டவர் சொல்வார், என் இருதயத்திற்கு ஏற்றவன், என் இருதயத்திற்கு ஏற்றவள், எனக்கு சித்தமானவைகளை என் புள்ள செய்யும் என்று கர்த்தர் சொல்லுவார். இரண்டாவது காரியம், கர்த்தருடைய வார்த்தைக்கான முக்கியத்துவம். சவுல், தாவீது, இந்த ரெண்டு பேரையும் பார்க்கலாம். இரண்டாவது காரியம், இதுல பார்த்தீங்கன்னா சவுல்ட்ட சாமுவேல் மூலமா கர்த்தர் ஒரு காரியம் சொல்றார். அமலேக்குவை நீ அழிக்கணும், மடங்கடிக்கணும், அவனை நீ சங்கரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல, நீ இரக்கமே படாம பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க, மிருக ஜீவன்கள் எல்லாத்தையும் நீ முற்றிலும் அழிச்சு போடணும். இது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேல் மூலம் சவுலுக்கு போகுது. ஆனால் சவுல் அதை செய்யலை. எதெல்லாம் தேவையில்லையோ, எதால யூஸ் இல்லையோ அதை மட்டும் அழிச்சிட்டு, எதால பயன் இருக்கிறதோ அவைகளெல்லாம் உயிரோட வைக்கிறான். கர்த்தர் அதை விரும்பலை, கர்த்தர் அதை சொல்லவும் செய்யலை. சவுல் ஒரு பெரிய பாவம் செய்யலை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால அதே பதினைந்தாவது அதிகாரம் பின்னால பதினோராவது பன்னிரெண்டாவது வசனங்கள்ல, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு வேதனையா இருக்குன்னு கர்த்தர் பேசுவார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுங்கிறது பலர் நினைக்கிறாங்க, ஏதோ ஒன்று ரெண்டை கீழ்ப்படிஞ்சா போதும். இல்லை, கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு முழுவதுமாய் கீழ்ப்படியும் பொழுதுதான் உங்களை குறித்து ஆண்டவர் சொல்ல முடியும், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன். சவுல் அதை செய்யலை. ஆனால் தாவீதினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வருகிறது. அவனுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், மிருக ஜீவன்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் எல்லாரையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. தாவீதுக்கு அந்த விஷயம் தெரியல. தாவீது வந்து பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டு அந்த பகுதி கிடக்குது. உடனே என் மனைவி தானே, என் பிள்ளைகள் தானே, நான் போய் அவங்கள பிடிப்பேன்னு உரிமை பாராட்டிட்டு அவன் பின் தொடரலை. அவங்கள விரட்டி பிடிக்கணும், போய் அவங்கள மீட்டுட்டு வரணும்னு நினைக்கல. ஜெபம் பண்றான், ஆண்டவரே போனது என் குடும்பம்தான், போனது எனக்கு சொந்தமானது தான், நான் போட்டுமா அப்படின்னு அவன் முடிவெடுக்காம, நான் போலாமா வேண்டாமா நீங்க எனக்கு சொல்லுங்க, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். அதாவது சவுல் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. ஆனால் தாவீது கர்த்தர் என்ன பேசினாரோ அதை செய்யணும்னு ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். இப்ப கர்த்தர் சொல்றார், நீ போ, அதன்படி அவன் போனான். எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஏதோ கொஞ்சம் கீழ்ப்படிவதனால் நமக்கு ஆசீர்வாதம் வராது. கீழ்ப்படியலைன்னா ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வாரந்தோறும் நீங்க உங்க போதகர்கள் மூலமாக செய்தியை கேட்குறீங்க, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, அந்த வார்த்தைக்கு முற்றும் உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் அவர்கள் மூலம் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருந்தாலும், நீங்க விரும்புகிறபடியோ விரும்பாதபடியோ, கர்த்தர் அப்படிதான். நம்ம விரும்புறதெல்லாம் ஆண்டவர் பேச மாட்டார். நம்ம வாழ்க்கை அவருக்கு விருப்பமா இருப்பதற்காக கடிந்து கொள்வார், கோபப்படுவார். கர்த்தருடைய கோபாக்கினை வரும், வார்த்தைகள் கடினமாக வரும். எப்படி வந்தாலும் நீங்க ஆண்டுடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் கீழ்ப்படிந்தால் அதற்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதும் கடைசியுமாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கனம் பண்ணுகிற காரியம். மூன்று காரியம் நான் உங்களுக்கு சொன்னேன். முதலாவது கர்த்தருடைய அபிஷேகத்துல வித்தியாசம், இரண்டாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம், மூன்றாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கனம் பண்ணுதல். சவுலை பாருங்க, ஒன்னு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல அபிஷேகம் பண்ணின சாமுவேலை நோகடித்தான். இதுதான் சவுலை குறிச்சு. சவுல் அபிஷேகம் பண்ணது சாமுவேல் தான். ஆனா ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி யாரை அபிஷேகம் பண்ணினானோ அவனை குறித்து வேதனைப்படுகிற ஒரு நிலையில் தான் சவுலுடைய வாழ்க்கை இருந்துச்சு. ஆனால் தாவீது அப்படி செய்யலை. இருபத்தி நாலாவது அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னு சாமுவேல் சவுலை எல்லா நிலைகளிலும் காப்பாற்றுகிறான்.
உள்ளபடியே பார்த்தா சவுல் பெற்ற அபிஷேகத்திற்கும் தாவீது பெற்ற அபி அபிஷேகத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய அபிஷேகம் சவுல் மேல இருக்கு. நம்ம அவனை கொல்லக்கூடாது. அதை அவன் மட்டும் செய்யல, அவனோடு இருக்கிறவர்களுக்கும் அதை சொல்லி கொடுக்குறான். உங்க பாஸ்டரை கனம் பண்ணுங்க. உங்க பாஸ்டர் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் சபை மேய்ப்பர்கள் மூலம் பல ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பம் அடைந்திருக்கிறது. அவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க எந்த நிலையிலும். அவர்களை ஆசீர்வாதமா வைங்க. அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னா அதற்கு அப்படியே கீழ்ப்படியுங்கள். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் யாருக்காக? உலகத்துல வாழ்றதுக்கு இல்லை, தனக்காக கர்த்தர் அந்த போதகர்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். எனக்கு நீ வேலை செய்யணும், எனக்காக இந்த உலகத்துல நிக்கணும்னு சொல்லி. எனவே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு மேல அவர்களை கனம் பண்ணுங்க. அவருடைய வார்த்தைகளை கனம் பண்ணுங்க. அவர்களை எல்லா நிலைகளிலும் காத்து கொள்ள உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை குறித்து சொல்வார், என் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு நபர் என்று, எனக்கு சித்தமானவைகளை செய்கிற ஒரு நபர் என்று கர்த்தரால் நீங்கள் பாராட்டப்பட வேண்டும் என்றால் இந்த மூன்று காரியம். அபிஷேகத்துல கவனமா இருங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவத்துல கவனமா இருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்றும் எனக்கு சித்தமானவைகளை செய்வான் என்றும் தாவீதை குறித்து நீர் சொன்னது போல இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் அப்படி அழைக்கும்படியாக, அப்படி எண்ணும்படியாக, அப்படி சொல்லும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற விதத்தில் வாழ்க்கை மாற்றமடைய, உயிர்ப்பிக்கப்பட கர்த்தர் கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கட்டளையிடும். வேதத்தின் மேல் ஆர்வம் கொண்டு இந்த பகுதிகளை இன்னும் படித்து உம்முடைய சத்தத்தை தெளிவாய் புரிந்து கொள்ள, பற்றி கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.